செழிப்பில் என்ன இருக்கணும்? இப்போ இனி அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. செழிப்பில் நீதி இருக்கும், செழிப்பில் நீதி தங்கி தரிக்கும். வனாந்திரத்தில் நியாயம் வாசமாக இருக்கும். வனாந்திரத்தில் நான் நியாய நியாயாதி நியாயம் செய்கிறவனா கர்த்தரை வைக்கிறார். வனாந்திரமே என்னை திருத்திருச்சு. அநியாயக்காரனாக இருந்திருக்கலாம் பழைய வாழ்க்கையில், ஆனால் வனாந்திரம் என்னை நியாய நியாயம் செய்கிறவனா மாறிச்சு, மாத்திருச்சு என்னை. அதுக்கு தான் அந்த தேவனுடைய மகிமையும் தேவனுடைய மனுஷனும் தேவனுடைய மனுஷன் மூலம் கொடுக்குற வார்த்தையும் என்னைய முற்றிலும் அப்படியே புது சிருஷ்டியாக மாற்றிருச்சு வனாந்திரமே. ரெண்டு தட்டு தட்டா சரியாயிடுவாங்க இல்லையா? ஆ, அந்த மாதிரி வனாந்திரம் என்னை மாற்றி நல்ல ஒரு எல்லா நேரத்திலும் எனக்கு சமாதானத்தை நான் இழக்காமல் பார்த்து கொள்வேன். அந்த சமாதானம் இழப்பதுக்கான காரணம் என்ன? என் வாய், என் மனம். என் மனம் இப்போ யாரையும் அற்பமாக பார்க்கறது இல்லை ஐயா. எனக்கு வனாந்திரம் ஓடி போயிடும். எல்லாரையும் நீங்கள் கன கனம் படுத்தி பாருங்கள். இன்னைக்கு யாராக இருந்தாலும் அவங்களுக்குள்ள இருக்க மேன்மையை நினச்சி பாருங்கள். அவங்களுக்குள்ள பல ஒரு கெட்ட குணத்தை வச்சு தான் நீங்கள் மனசுக்குள்ள பெரிய காரியங்களில் வச்சுருப்பீங்க. எது உங்களுக்கு ஆகாத விஷயமா இருந்தாலும் சரி, நபர் யாராக இருந்தாலும் அவங்களுக்குள்ள சில நல்ல காரியம் இருக்கும். என்ன ஏன் நான் சில பார்த்து சில பேரை சொல்லியிருக்கேன், அங்கே இரு, சற்றே தரித்து நில், இம்மட்டுமா மிஞ்சி வராதேன்னு சொல்கிறேன். நான் என்ன நினைப்பேன்னா, சொன்னதை கேட்டு வராமல் இருக்கானே சந்தோஷம் ஐயா சொல்கிறேன். சில பார்டர்ஸ் நம்ம தள்ளி வைக்கணும் இல்லையா? எல்லாரையும் உள்ள சேர்த்துக்க முடியாது நம்ம வாழ்க்கையில். அநீதியெல்லாம் அங்கே இரு, துன்மார்க்கனே நீ இங்கே இரு, பரியாசகனே இங்கே இரு, நீ எங்கே இருந்தாலும் சரி நீ அங்கே இரு, நான் வரமாட்டேன். சரி, ஏதோ அவன் கோச்சிங்னு வரலையோ என்னமோ வரலையோ, வராமல் இருக்கானே அது வரைக்கும் சந்தோஷம். அது நல்ல கனியாக நான் பார்க்குறேன். சொன்னதையாவது கேட்டு வராமல் இருக்கிறானே, இல்லை நான் வருவேன் நானா என்ன பண்ண முடியும்? நல்ல காரியங்களை நினைக்கிறப்போ அவனை கனம் பண்ணுவேன். நான் மனசுக்குள்ளே நடக்கிற எக்ஸசைஸை சொல்கிறேன். இது கசப்பு இல்லை, வைராக்கியம் இல்லை அப்படின்றதுக்கு சொல்கிறேன். ஒருத்தர்கிட்ட கெட்ட குறையும் இருக்கும், நம்மளுக்கு பெரிய பகைமை உண்டு பண்ணியிருக்கும். அவனுக்குள்ள சில நல்ல குணம் இருக்கும், அதை தான் நம்ம கனப்படுத்துகிற மாதிரி அதை நினச்சிக்கணும். பரவாயில்ல, நல்ல மனுஷன். நமக்கு இதை காட்டிலும் பொல்லாத ஒரு விஷயம் வந்திருந்ததுன்னா என்ன பண்ணியிருப்போம்? பொல்லாத ஒரு நபராக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? அவனை நம்ம எதையாம கர்த்தரை துதிக்கும் அந்த நன அந்த ஜனத்துக்காக. ஒருவேளை உங்களுக்கு தர வேண்டியதை தரலையோ, இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு வஞ்சம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல, சந்தோஷம் ஐயா. இல்லை இல்லை சந்தோஷம், அது பெரிய காரியன்றேன். இருந்துக்கிட்டே உங்களை பிரச்சனை பண்ணானா என்ன பண்ணுவீங்க? இதுக்கு முடிவே கிடையாது உங்களுக்கு. போயிட்டானா சந்தோஷம், வரலையா சந்தோஷம், கர்த்தர் மகிமை, கர்த்தர் என்னை காத்து கொண்டார், அல்லேலூயா. அப்படிதான் இருக்கணும். நீங்கள் போயிட்டு அந்த கெட்ட குணம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை அவன் போயிட்டாலும் அவனை நினச்சினே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் சமாதானம் சத்தியமாக வராது. சமாதானம் என்பது மறந்துடுங்க.